Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் பச்சையாக அரைக்கக்கூடிய பீட்ரூட் சட்னி எப்படி செய்யலாம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த பச்சையாக அரைக்கக்கூடிய பீட்ரூட் சட்னி ரொம்பவே ஆரோக்கியமானது. இரத்த சிவப்பணுக்கள் அதிகரிக்க இந்த பீட்ரூட் ரொம்பவே உதவியாக இருக்கும். மூளையின் செயல்திறனை மேம்படுத்த உதவுது. பச்சை பீட்ரூட் சட்னி அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஒரு பீட்ரூட்டை தோல் சீவி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 2 பச்சை மிளகாய், ஜீரகம் 1 ஸ்பூன், புதினா இலை 10லேருந்து 15 வரைக்கும், கொத்தமல்லி இலை அரை கைப்பிடி அளவு, தேங்காய் அரை கப்பு, ஹாஃப் லெமன் எடுத்துக்கோங்க. உப்பு தேவைக்கேற்ப, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்த இந்த சட்னியை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போது இந்த சட்னியை தாளிக்கிறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய், கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, ஒரு வரமிளகா சேர்த்து தாளித்து சட்னியில் சேர்த்துக்கலாம். பார்க்கறதுக்கே எவ்வளவு செக்கச்செவேல்னு அட்ராக்ஷனாக இருக்குன்னு பாருங்கள். இது பார்க்கறதுக்கு மட்டும் இல்லை, உடம்புக்கும் அவ்வளவு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. குறிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பச்சை பீட்ரூட் சட்னியை மிதமான அளவில் எடுத்துக்கணும். அதிக அளவு எடுத்துக்கும் போது சிலருக்கு வயிற்றுப்போக்கு அல்லது குமட்டலை ஏற்படுத்தும். அதில் மீடியமாக எடுத்துக்கோங்க. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.